ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் கிரேவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்க அப்படின்னா இட்லி கூடயும் தோசை கூடயும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் திக்காக வச்சிங்க அப்படின்னா ரைஸ் கூடயும் சப்பாத்தி கூடயும் சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இதை மேக் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். அதனால தான் இதை வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் ½ கேஜி சிக்கன் வாங்கி அதை 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது ரெடியாக இருக்குது. நம்ம chicken gravy பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு குழி கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன், குக்கிங் ஆயில். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆயில் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக பட்டை, லவங்கம், ஏலக்காய், கூடவே சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணி பொரிஞ்சதும் இதில் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்ததும் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். அதே நேரத்தில் எனக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து கரெக்டாக இருந்தது. உப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஃப்ளேவருக்காக ஒரு 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணுத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் இதை வதக்கிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் வந்து போகிறதுக்காக. இது ஒரு நிமிஷம் போல் வதங்கினதும் இது கூட வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நல்லா பியூரியாக நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 3 to 4 minutes வரைக்கும் இதை அப்படியே நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். அதனால் ஒரு 3 to 4 minutes வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். 3 to 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் தக்காளியோட பச்சை வாசம் போய் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் chicken masala add பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 to 3 minutes கொதிக்க வச்சோம் அப்படின்னா இந்த மசாலாவோட ரா ஸ்மெல் வந்து போயிடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 to 3 minutes வரைக்கும் இதை கொதிக்க விடலாம். மசாலாவோட பச்சை வாசம் போனதும் நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை தண்ணியை லெஃப்ட் ஓவர் பண்ணிவிட்டு சிக்கன் மட்டும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா கோட் ஆகுற மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதை மசாலாவோடு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இட்லியோட சர்வ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து ஒரு ரைஸோட சப்பாத்தியோட சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காகவே சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடலாம். இந்த கிரேவி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் போல் இதை வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை திறந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இதை மறுபடியும் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதில் சேர்த்துருக்கக்கூடிய சால்ட் அண்ட் மசாலா எல்லாமே வந்து 1/2 kg சிக்கனுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் 1 kg செய்ய போகிறீங்க அப்படின்றப்போ அப்படியே டபுளாக சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளோட சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சிக்கன் வாங்குறப்போ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.